வச்சு அதில் ஒரு சிறு தாவரம், சிறு அதாவது அழகான பூச்செடியோ இல்லை காய்கறி செடியோ எதையாவது நட்டு நீங்கள் கண்டிப்பாக வளருங்க. இட வசதி இருந்தால் கண்டிப்பாக மரம் வளருங்க. அனைத்து மாணவர்களுமே தங்களது வீடுகளில் ஒரு குறுஞ்செடி அல்லது ஒரு மரம் கண்டிப்பாக வளர்க்க வேண்டும். அதை வளர்க்குறதுக்கு தேவையானது என்ன இப்போதான் நீங்கள் சொன்னீங்க, என்னது? தண்ணி வேணும், இயற்கை உரங்கள் போகணும், தினந்தோறும் நீங்கள் அதை பாதுகாக்கணும். எப்படி நம்ம உடம்பை கவனிச்சுக்கிறதுக்கு, நம்ம உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு மருந்து மாத்திரை இல்லாமல் உணவு சாப்பாடை சத்தான உணவு சாப்பிட்றீங்களோ அதே மாதிரி அதை இது பண்ணணும். அதை களை இருந்தால் அதை பிடுங்கி எறியணும். களை இருந்தால் பிடுங்கி எறியணும்னா என்னது? களை வளர விடாது. அப்போ அந்த பராமரிக்கக்கூடிய பணி உங்களுக்கு உண்டு. இப்போ ஒரு சிறு தாவரமாக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும்? அதை பராமரிக்கணும். இப்போ நமது பள்ளியில் நிறைய மரங்கள் வச்சுருந்தீங்க. மரம் வச்சதுனால நீங்கள் அழகாக குளுமையாக உட்காந்துருக்கீங்க. வேணா இப்படி கிடைக்குமா? சுற்றி பாருங்க, எத்தனை மரங்கள் வச்சுருக்கோம். இதே மாதிரி நம்ம முன்னாடி உங்களை மாதிரி மாணவர்கள் இருந்து செஞ்சு அவங்க வளர்த்து விட்ட மரம் தான் இது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏற்படுத்தப்பட்டது. இன்னமும் குறையலை. அங்கங்கே நம்ம ஸ்கூலில் என்ன செஞ்சிருவோம், மரம் நடத்தான் போகிறோம். இன்றைக்கும் நாங்கள் வைக்க தான் போகிறோம். அதனால் பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு செடியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மரமாக இருந்தாலும் சரி, அது பாதுகாக்க வேண்டியது மாணவர்களை உங்கள் கடமை. அதை என்ன செய்யக்கூடாது? துன்புறுத்தக்கூடாது. அது ஒரு உயிர் தான். அந்த உயிர் என்ன செய்யக்கூடாது? நம்ம துன்புறுத்தக்கூடாது. அதை கிள்ளி எறியவோ இல்லை வெட்டவோ எதுவுமே செய்யக்கூடாது. சரியா? போது உங்க வீடுகளில் நமது பள்ளியில தான். இனி பொது இடங்களுக்கு போறீங்க, வேறு சில இடங்கள் பொது இடங்கள், எல்லா இடத்துலையுமே இப்போ தாவரங்கள், குரோட்டன் செடி ஏதாவது பார்வைக்கு அழகா இருக்கிறக்கா வைக்கிறாங்க, இல்லை மரங்கள் வளர்க்குறாங்க. எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, மருத்துவமனை போனாலும் சரி, இல்லை பஸ் பஸ் ஸ்டாண்டு போனாலும் சரி, புகைவண்டி நிலையங்கள் எங்கே போனாலுமே தாவரங்கள் இருக்கும். அப்போ அந்த உயிரோடு இருக்கக்கூடிய தாவரங்களை மாணவர்களாகிய நீங்கள் எந்த ஒரு துன்புறுத்தலும் பண்ணக்கூடாது. முடிந்தால் அதுக்கு உதவி செய்யுங்க. தண்ணி காஞ்சி போயிருந்தா தண்ணி ஊற்றுங்க. நம்ம செடியில பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது அங்கங்கே வறண்டு போய் இருக்கு இந்த தாவரம் இருக்கிற இடத்துல. அப்போ நீ என்ன செய்யலாம், வாளி இல்லாட்டாலும் நீ சாப்பிடக்கூடிய பாத்திரத்தை தண்ணி பிடிச்சி ஒரு ரெண்டு தடவை ஊற்றுனா சரியா போயிடும். அந்த மாதிரி ஒரு முயற்சி எடுங்க. கண் பார்வையில் படக்கூடிய தாவரங்கள் தண்ணி சத்து இல்லாமல் வறண்டு போய் இருந்துருச்சுன்னா நீங்கள் முடிஞ்ச அந்த உதவி செய்யுங்க. மற்றபடி வேற எந்த துன்புறுத்தலும் பண்ண வேண்டாம். அந்த உயிரை காப்பாற்றுங்கள்.
விருதுநகர் மாவட்டத்திலே நம்முடைய பள்ளி பல்வேறு மரக்கன்றுகளை நட்டு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு பள்ளியாக விளங்கி வருகிறது. அதற்கு தொடர்ந்து மாணவர்களையும் ஆசிரியர்களையும் நல்வழிப்படுத்தி இந்த அருமையான ஒரு நிகழ்விற்கு வருகை தந்தது மட்டுமில்லாமல் தங்கள்
Thank you.